Praise the Lord. உயிர்த்த ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்திலே உங்கள் குடும்பத்தை சந்திப்பார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். மத்தேயு நற்செய்தி 28வது அதிகாரத்திலே 9ஆம் வசனத்திலே, திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்மை ஒருத்தர் வாழ்த்தும் பொழுது நமக்கு தேவையானதை செய்ய திராணியுள்ள நிலையில் தான் வாழ்த்துவார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உயிர்த்த ஆண்டவர் திடீரென்று அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லக்கூடிய வாக்குறுதி, திடீரென்று உங்களை எதிர்கொள்ள அவர் வருவார். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவ்வளவுதாண்டா என்று சொல்லி அப்படியே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், சில விஷயங்கள் இனி தேரவே தேராது என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று உயிர்த்தவர் உங்களை எதிர்கொள்வார், உங்களை வாழ்த்துவார். அவர் வாழ்த்தினால் சூழ்நிலைகள் மாறும். அவர் பேசினால் கொந்தளிக்கின்ற கடல் அலைக்கு அமைதி கிடைத்தது. அவர் பேசினார், தண்ணீர் ரசமாய் மாறியது. அவர் பேசினார், பிணம் உயிரோடு எழும்பியது. இங்கே உயிர்த்த ஆண்டவர் திடீரென்று அவர்களை எதிர்கொண்டு வாழ்த்தினார். அப்போ தன் வார்த்தைகளால் வாழ்த்துகிறார். வாழ்த்தக்கூடிய வார்த்தைகளை பயந்திருந்த திருத்தூதர்களிடம் சொல்கிறார். அஞ்சி தொடர்ந்து படித்து பார்த்தா நீங்கள் அஞ்சாதீர்கள் என்றெல்லாம் சொல்கிறார். ஆகவே பயந்து நடுங்கி ஒடுங்கி ஒரு ஓரமாய் கிடக்கக்கூடியவர்களுக்கு சொல்கிறார், வாழ்த்துகிறார். ஆகவே உங்கள் சூழ்நிலை, உங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் உறவுகள் எப்படி இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். உங்கள் பொருளாதார சூழ்நிலை ஆண்டவருக்கு முன்னாடி வையுங்க. அவர் திடீரென்று அந்த சூழ்நிலைக்கு முன்பாக வந்து நின்று, நோய்பட்ட சூழ்நிலைக்கு முன்பாக வந்து நின்று, யாராலும் சரி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு முன்பாக வந்து நின்று உங்களை வாழ்த்துவார். அவர் வாழ்த்தும் பொழுது சூழ்நிலைகள் மாறும். அதற்கு ஒரே விஷயம், அவருடைய வாழ்த்து உள் அறையில் வர வேண்டும் என்றால் இறை வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். அன்பர்களே, இறை வார்த்தை உயிருள்ளது, இறை வார்த்தை வெட்டக்கூடியது. ஆகவே இந்த இறை வார்த்தை நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அவருடைய வாழ்த்து நிரம்பி வடியும். ஆண்டுடைய வாழ்த்து நிரம்பி வடியும் பொழுது இனிமை, புதுமை, ஆசீர்வாதம் கடந்து வரும். ஆகவே அன்பர்களே, ஜெபியுங்கள். என் மனைவியின் வாழ்க்கையிலே, என் கணவனின் வாழ்க்கையிலே, என் பிள்ளைகளின் வாழ்க்கையிலே, என் பெற்றோரின் வாழ்க்கையிலே, என் உடன் பிறந்தோரின் வாழ்க்கையிலே, என் நண்பர்களின் வாழ்க்கையிலே, நான் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் என்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களின் வாழ்க்கையிலே உயிர்த்த ஆண்டவரே, நீ திடீரென்று கடந்து வந்து வாழ்த்தும், வாழ்த்தி ஆசீர்வதித்தாரும். அன்பு இயேசுவே, இதோ இந்த பிள்ளைகளை நீர் வாழ்த்தும்படியாக ஜெபிக்கிறேன்.
இவர்கள் எதிர்பார்க்காத நேரத்திலே திடீரென்று கடந்து சென்று இவர்களுக்கு உயிர்ப்பின் ஊற்றுகளை கொடுத்தருளும். ஆசீர்வதியும். ஆண்டவர் உங்களை வாழ்த்துகிறார். ஆண்டவரின் வாழ்த்து உங்களை வளரச் செய்யும். ஆண்டவரின் வாழ்த்து உங்களுக்கு விடுதலை தரும். ஆண்டவரின் வாழ்த்து உங்கள் நோயை சுகப்படுத்தும். ஆண்டவரின் வாழ்த்து உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களை பரிசுத்த வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். ஆண்டவருடைய வாழ்த்து இவ்வுலகிலே நித்திய வாழ்வுக்குரிய வாழ்க்கை வாழக்கூடிய அருளை கொடுக்கும். ஆகவே ஆண்டவருடைய வாழ்த்தினால் நிரம்பி வடிவீர்களாக. வாழ்த்துக்கள்.